ரணில் விக்ரமசிங் அவர்களை குற்றம் சாட்டும் பட்டலாந்த என்ற அந்த வதை முகாம் தொடர்பான அந்த விஷயம் இப்பொழுது எரியும் பிரச்சனையாக இருக்கிறது இதை இளைஞலியார் வெளி கொண்டு வரவில்லை அல்ஜசீராவின் ஊடகியாளர் மெஹி அசன் கொண்டு வந்தார் இப்பொழுது எரிகிறது இலங்கை எரிகிறது ரணில் விக்ரமசிங்கவின் அந்த செயல்பாடுகள் குறிப்பாக குற்றச்சாட்டுகள் தொடர்பாக கட்டா விசாரிக்கப்பட வேண்டும் பாராளுமன்றத்தில் அந்த ஆணைக்குழுவின் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட வேண்டும் நாங்கள் விவதிப்போம் அது பிறகு அதை அப்படியே கொண்டு சென்று சட்டமா வழங்கி வழக்கு தொடரப்பட வேண்டும் குற்றமத்துக்கு சாற்றப்பட வேண்டும் அதில் மாற்றுக்கிறது கிடையாது அதே வேளையிலே அந்த பட்டராந்த ஆணைக்குழு அறிக்கையிலே மட்டுமா குற்றச்சாட்டப்பட்டிருக்க தெரியவில்லை பார்க்க வேண்டும் என்றால் அந்த காலகட்டத்திலே நிறைய கொலைகள் நிகழ்ந்தன தவறான காரியங்கள் குற்றவியல் காரியங்கள் நடந்தன பார்க்க வேண்டும் அது ஒரு புறம் இருக்க எங்களை பொறுத்த வரையிலே ஒரு கேள்வி இருக்கிறது ஏன் பற்றாத்திரை முகாம் மற்றும் நாங்கள் விசாரிக்க வேண்டும் நாற்பத்தி எட்டாம் வருடத்திலிருந்து இன்று வரை தமிழர்கள் மீது சமூகங்கள் நிகழ்ந்திருக்கின்றன ஐம்பத்தெட்டு கலவரம் எழுபத்தி ஏழு கலவரம் எண்பத்தி மூணு கலவரம் நிகழ்ந்தது பிறகு அந்த பாதுகாப்பு கொண்ட சிறை கூடங்களில் நிகழ்ந்த வெளிக்கடை படுகொலை மற்றும் பண்டாரவர் இணைந்த அந்த ஒரு படுகொலை இருக்கிறது அங்கே மட்டிக்கும் பிந்து படுகொலை நிகழ்ந்தது ஏற்றமன்ற கொல்லப்பட்டார்கள் இறுதியத்தில் கொல்லப்பட்டார்கள் இவ்வளவு பேர் தன் குடும்பத்தவர்களாலே சென்று ராணுவ அதிகாரிகளிடம் கையளிக்கப்பட்டார்கள் சரணடைந்தார்கள் பின்னடைந்தது அவர்களுக்கு கேள்வி எழுப்புகிறது அல்லவா கொழும்பிலே கூட பல எக்ஸ்ட்ரா ஜூடிஷியல் கிளிங்ஸ் சட்டவிரோதமான கொலைகள் நிகழ்ந்தன கடத்தப்பட்டார்கள் காணாமல் போனார்கள் அது யாரு சொல்வது மட்டுமல்ல நிறைய ஜெனோசைட் சொல்லக்கூடிய இனப்படுகொலை நடந்ததாக கூட உலகம் சொல்கிறது விசாரிக்க வேண்டும் ஏன் தமிழர்களின் மீது நிகழ்த்தப்பட்ட படுகொலைகள் சித்திரவதைகள் சட்டவிரோத செயல்பாடுகள் எல்லாம் விசாரிக்க முடியாது ஆனால் ஏற்குறையெட்டு என்று சொல்லி பார்த்தால் ஏற்குறைய பதினெட்டு இருபத்தி முப்பத்தி ஏழு வருடங்கள் முன்னாள் நிகழ்ந்த மட்டும் விசாரிக்க வேண்டும் காலத்திலே முஸ்லிம் மக்கள் மிகுதி நிகழ்ந்த அந்த கடையிலே கண்டியிலே கழுத்து மாவட்டத்தில் நிகழ்ந்த அந்த வடுகொலைகள் எல்லாம் விசாரிக்க வேண்டும் நிறைய நாட்டிலே அரசு பயங்கரவாதம் இருந்தது அரசட்ட பயங்கரவாதம் இருந்தது எல்லாம் விசாரிக்க வேண்டும் அதுக்காகத்தான் அந்த தென்னாப்பிரிக்கையை போல சத்திய கமிஷன் ஆணைக்குழு உண்மை சொல்லும் ஆணைக்குழு என்று பேசப்படுகிறது எல்லாம் விசாரிக்க வேண்டும் அரசாங்கத்துக்கு வாய்ப்பான தேவையான அல்லது கட்சிகள் தேவையான அவசியமான தேர்ந்தெடுத்து விசாரிக்க கூடாது எல்லாம் விசாரிக்க வேண்டும் விசாரித்து நடிகல் வடக்கிலோ தெற்கிலோ எங்கேயோ கூட படுகொலைகளை கூடாது அரசு இருக்கக்கூடாது அதே போல அதுக்கட்டுமே கிரகம் இருக்கக்கூடாது என்னை வர வேண்டும் அதை தான் நாங்கள் வலியுறுத்துகிறோம் ஆகவே ரணிலே விசாரிங்கள் நான் உத்தரவு வழங்குகிறோம் செய்ய வேண்டும் அதே வேலை எல்லாத்தையும் விசாரிக்க வேண்டும் விசாரிப்போம் அது தொடர்பாக அனுரவு ஜனநாயக நிச்சயமாக ஒரு பொதுவான ஆணைக்குழு ஒன்றை இன்னொரு விசாரணை கமிஷன் ஒன்றை நியமிக்க வேண்டும் அதிலே ரணில் மட்டுமல்ல தமிழ் அரசியல்வாதி மட்டுமல்ல முஸ்லிம் அரசியல் மட்டுமல்ல சிங்கள அரசியல் மட்டுமல்ல அதுக்குள்ளே ஜேபி மரம் ஜேபி விசாரிக்கப்பட வேண்டும் அதுக்கான காரியங்கள் இருக்கின்றன நிகழ்வு நடந்து நடந்திருக்கின்றன அவர் படுகொலை போய் செய்திருக்கிறார்கள் அவர் தீட்டு கொடுத்திருக்கிறார்கள் வளர்த்திருக்கிறார்கள் ஆகவே எல்லாரும் சரிப்பட வேண்டும் ஆகவே தாங்கள் மட்டும் உத்தமர்கள் மற்றும் கொலைக்காரர் சொல்லக்கூடாது அதை நான் தெளிவாக சொல்லி வைக்க விரும்புகிறேன் சிறுபான்மை மக்களை பொறுத்தவரை எது நன்மை தராது தரும் என்று சொல்ல முடியாது எல்லோரும் ஒரே கூட்டையில் மட்டைகள் தான் அது உண்மை ஆகவே நாங்கள் சிறுவான் கட்சிகளாக நாங்கள் சுழிவாடு கொண்டிருக்கிறோம் அது உண்மை சுழிவாட வேண்டும் இந்த மாத நாடு இது இருபது கட்டமைப்பு கொண்ட நாடு இன்று அடர் வந்து விட்டார் என்ற காலத்திலே இனவாதம் இல்லை என்று சொல்ல முடியாது நெருப்பது இருப்பாக இனவாதம் இருக்கிறது அது உண்மை புத்தியுள்ளவர்கள் உள்ளவர்கள் தெரியும் அருள்ளவர்கள் தெரியும் தெரிந்து கொள்ள வேண்டும் அடர் வந்து விட்டார் ஓ வார்த்தை நெருங்கி வந்து விட்டார் கௌதமத்தின் மறு அவதாரம் இயேசு கிறிஸ்து மறு அவதாரம் சொல்ல முடியாது அப்படி இல்லை அப்படி இல்லை அங்கே நிறைய இருக்கிறது நிறைய கேள்விகளுக்கு பதில் கிடைக்க வேண்டும் இன் அரு வந்து கூட இப்போ ஆறு மாதம் கிழம ஆகிறது இதுக்குள்ளே வாயாலே பேசுகிறார்கள் வட சுடுகிறார்கள் வாயாலே ஆனால் நடைமுறை ஒன்றும் இல்லையே மலைய திரும்பணும் கிடையாது வடகெழைய இழத்தமிழக்கம் ஒன்றும் கிடையாது முஸ்லிமங்களுக்கு முஸ்லிமங்களுக்கு பாரம்பரியமாக இருந்த அமைச்சரவையில் இடமுறை இல்லாமல் போய்விட்டது ஆகவே ஏற்கொண்டு எடுக்க வேண்டும் சும்மா அந்த அனுரை வந்து விட்டால் அலை அல்லு போய் வாக்கு போல எப்பொழுதும் கூட மக்கள் தமிழ் பேசும் மக்கள் இளைஞர்கள் புதியவர்கள் எல்லாம் செய்து கொண்டு அந்த அலை அலுண்டு போய் கருத்து தெரியக்கூடாது சரி நல்ல இடத்துல அவர் வாக்களித்தீர்கள் பரவாயில்லை இனிமேல் பாருங்கள் என்ன செய்தார்கள் பாருங்கள் உண்மை இல்லை நான் அடுத்த முறை செய்வார்கள் அதுதான் எங்களை இருக்கிறது ரணில் சஜித் பேச்சுவார்த்தை பொறுத்தவரையிலே அது கொழும்பு மாநகர சபையிலே ஒன்றாக செய்ய வேண்டும் என்ற எண்ணப்பாடு கூட சில பேசப்பட்டது ஆனாலும் கூட ரணில் அணியிலே இருக்கக்கூடிய பலர் குற்றச்சாட்டுக்கு உள்ளானவர்கள் இருக்கிறார்கள் ஊழல் உச்சத்தில்

கூட்டணி ஜனநாயக மக்கள் முன்னாடி தொழிலாளர் தேசிய முன்னாடி மலைய மக்கள் ஒன்று ஒற்றுமையாக இருக்கிறோம் எவ்வளோ தமிழ் அல்லது முஸ்லீம் கூட்டணிகள் உருவாகின காணாமல் போய்விட்டன பத்து வருடங்கள் நாங்கள் இருக்கிறோம் அதை யாரும் பார்த்து பிரமிக்க மாட்டேங்கிறார்கள் கண்டுகொள்ள மாட்டேன் என்கிறார்கள் உங்களேதான் எங்களை பாட்டு குறை சொல்பவர்கள் எல்லாம் முதல்ல எங்களை பார்த்து பாடம் இருக்க வேண்டும் ஒற்றுமையாக இருக்கோமே நாங்கள் உடையவில்லையே பாருங்கள் வடகிழக்கு கட்சிகள் உடைந்து போய்விட்டன முஸ்லிம் கட்சிகளுக்கு ஒற்றுமையே கிடையாது ஆனா நாங்கள் முழு கட்சி ஒற்றுமை இருக்கிறோமே அதை பார்த்து படிப்பதற்கு அவதியாக விதானமாக நம்ம அவர்கள் தயாராக வேண்டும் அறிந்து கொள்ள வேண்டும் புரிந்து கொள்ள வேண்டும் அதை அடுத்து எங்கள் டிபி என்ற கூட்டணி கம்பஹா கொழும்பு கழுத்துறை ரத்தபுரி கேகாலை கண்டி மாத்தளை நூரடியா பதிலே பாருங்கள் பல மாவட்டங்களில் போட்டிட்டு இருக்கிறோம் நாங்கள் ஆகவே சில மாவட்டங்களை நாங்கள் தனித்து எங்கள் சின்னங்களில் போட்டியிருக்கிறோம் சில மாவட்டங்களில் நாங்கள் தேசிய கூட்டணியாக ஐக்கிய மக்கள் கூட்டணிகளில் போட்டியிருக்கிறோம் நிகழ்ச்சி பேச்சுவார்த்தைகள் பேச்சுவார்த்தை கொண்டிருக்கின்றன பல சின்னங்கள் இருக்கின்றன தேசிய கூட்டணி சின்னம் தான் டெலிஃபோன் தொலைபேசி தவிர எங்களது என்ன மக்கள் முன்னணி சின்னம் இருக்க ஏடி இருக்கிறது துரியார் தேசிய முன்னணி சின்னம் அறிவால் இருக்கிறது மலைய மக்கள் சின்னம் மண்வெட்டி இருக்கிறது தவிர டிபிஏ தமிழ் கூட்டணி சின்னமான மின் சூழ் இருக்கிறது பல சின்னங்களில் இருக்கின்றன பல சின்னங்கள் பல இருந்தாலும் கூட எண்ணம் ஒன்று தான் எங்கள் மக்களுக்கு நியாயம் பெறப்பட வேண்டும் அவ்வளவுதான் சிறுபான் மக்கள் நாங்கள் நினைத்த மாதிரி செயல்பட முடியாது வெளியே இருந்து சமூக ஊடகங்களில் பேசுகின்றவர்கள் உங்களை போன்ற ஊடகங்களில் பேசுகிறவர்கள் கூட சொல்ல செய்ய முடியாது கஷ்டம் நடைமுறை ஆசை அமர்ந்தவர்கள் கஷ்டம் தெரியும் ஆகவே நாங்கள் அந்த மாவட்ட மாவட்ட கலந்தாய்வுகளுக்கு ஏற்ப என்ற நாங்கள் எங்கள் வியூகங்களை அமைத்துக் கொண்டிருக்கின்றோம்